ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து 30.05.2025 வளர்பிறை சஷ்டி திதி எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மளுடைய பணத்தை வந்து வெளியாட்களுக்கு வந்து கடனாக கொடுத்திருப்போம். ஆனால் நீண்ட நாள் ஆகியும் அந்த கடனை வந்து வசூல் செய்ய முடியாமல் வந்து கஷ்டப்பட்டு வருவோம் இல்லையா? நம்மளுடைய நகையை வந்து நம்மளுடைய தேவைக்காக வந்து அடமானம் கூட வச்சிருப்போம். ஆனால் அந்த நகையை வந்து மீட்க முடியாமல் கூட நாம் அவதிப்பட்டு இருக்கிறோம். இது போல் நம்மளுடைய பணம், நகை, சொத்து ஏதாவது ஒரு வெளியிடங்களில் வந்து சிக்கி இருந்தால் அந்த பணம், நகை, சொத்து எந்த ஒரு தடையுமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுடைய கையில் வரணும்னு சொன்னால் நாளைய தினம் பார்த்தீங்கன்னா விநாயகரை எப்படி வழிபாடு செய்கிறது, இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளிவர தேவையான சக்தியை பெறணும்னா நாளைய தினம் விநாயகரை எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லிதான் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா 30.05.2025 வளர்பிறை சதுஷ்டி திதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது அதி சிறப்புன்னு சொல்லலாம். அதால நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வெற்றிலையின் மேலே வந்து ஒரு மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து வச்சுக்கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமைன்றதால வந்து பூஜை அறை பூக்கள் போட்டு அலங்காரத்தோடு தானே இருக்கும், அது எதுவுமே பிரச்சனை கிடையாது. பிடித்து வைத்திருக்கக்கூடிய மஞ்சள் பிள்ளையார் தலையில ஒரு அருகம்புல் வந்து சொருகி விடுங்கள். உங்கள் உள்ளங்கையில் 1 ரூபாய் நாணயம், அதன் மேலே ஒரு அருகம்புல்லை வச்சுட்டு கைகளை மூடிக்கொள்ளுங்க. ஓம் சக்தி கணபதியே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 27 முறை சொல்லி உங்களுடைய பிரார்த்தனையை விநாயக பெருமானிடம் நீங்கள் வைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறதுன்னு சொன்னால் உங்கள் வீட்டிற்குள்ளே எந்த மகாலட்சுமி வருகை தரணும் அப்படின்னு சொல்லியும், அதாவது கடன் வசூலாக வேண்டுமா, அடமானத்தில் வைத்த நகை மீட்கணுமா, அடமானத்தில் இருக்கக்கூடிய சொத்து பத்திரங்கள் வீட்டிற்குள்ள வரணுமா, அதாவது என்ன வரவு உங்களுக்கு தேவையோ அதை வந்து நீங்கள் விநாயக பெருமானிடம் வந்து கேளுங்க. பிறகு உள்ளங்கையில் இருக்கக்கூடிய அந்த 1 ரூபாயையும் அருகம்புள்ளையும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் பிள்ளையார் பக்கத்தில் வைத்துட்டு கைப்புற ஆராத்தி காண்பித்து வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். விநாயகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கட்டாயமாக வைக்கணும்னு சொன்னால் 2 வாழைப்பழங்கள் வைத்தால் கூட போதும். இந்த பூஜையை முடித்துட்டு அந்த 1 ரூபாயையும் அருகம்புள்ளையும் எடுத்து பீரோவில் வச்சு விடுங்க. நிச்சயமாக மகாலட்சுமி உங்கள் பீரோவுக்குள்ள வந்து வந்து குடிகொள்வா. அதுக்கு பிறகு நீங்கள் வர வேண்டிய வரவு உங்களுக்கு வந்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. எளிமையான இந்த வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நீங்கள் தினமும் வீட்டில் இருந்தபடியே செய்யலாம். செய்தீங்கன்னு சொன்னால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கோங்க. இந்த தகவலோடு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.